அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்க இருக்கும் கூபாரா அவர்களுடைய சிறுகதை நூருன்னிசா ஒரு வித்தியாசமான ஒரு காதல் கதை. சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் எழுதின கதை இது. கதை சொல்லி அவர் வந்து விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுறார். உப்பு சத்தியாகிரகம் இது மாதிரி எல்லா விதமான காங்கிரஸ் இயக்க போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக்கிட்டு சிறைக்கு சென்று வரக்கூடிய தன்னந்தனியாக வாழக்கூடிய ஒரு நபர். திடீர்னு ஒரு நாள் அவருக்கு ஒரு கவர் வருது. கவருக்குள்ள ஒரு கடிதம் இருக்கு. அவருடைய உயிர் நண்பன், அதாவது பால்யகால நண்பர் காதர் அப்படிங்கிற எழுதினவர் கடிதம். அது வரைக்கும் எது மீதும் பற்றில்லாத இருந்த அந்த நபர் அந்த கடிதத்தை பார்த்தவுடன் நண்பரை பார்க்க பறந்து செல்கிறார். அதற்கு காரணம் என்ன? ஒரு பெண். அந்த பெண் எப்படி இவருடைய ஆர்வத்திற்கும் பரபரப்பிற்கும் காரணமானார் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய கதைதான் நூருன்னிசா. இவர் வேலூர் சிறையிலிருந்து விடுதலையாகி வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்கும். இனி என்ன செய்யறது அப்படின்னு ஒரே யோசனையில உட்கார்ந்துருக்கும் பொழுது தேசிய இயக்கத்துல ஒரு தேக்கம் வந்ததை உணர முடிஞ்சது. காங்கிரஸோட நிர்மாண திட்டம் கொஞ்சம் கொஞ்சமா சிதைவுற்று கிடந்துச்சு. இனி அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்ச கணத்துல தபால்காரன் ஒரு கத்த தமிழ் பத்திரிகையோட கூடவே ஒரு கவரையும் கொண்டு வந்து கொடுத்தாரு. ஆச்சரியமா இருந்துச்சு. தன்னந்தனியா யாரும் இல்லாம வாழக்கூடிய எனக்கு இந்த உலகத்துல யார் கடிதம் எழுதக்கூடும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த கவரை உடைச்சு படித்தேன். அந்த கடிதத்துல ஆங்கிலத்துல எழுதியிருந்துச்சு, Ghulam Kader Khan M A pro deputy collector Madras அப்படின்ற முகவரியிலிருந்து வந்திருக்கு. என் அருமை தோழா, நீ என்னை மறந்திருப்பாய் என நான் நினைக்கவில்லை. இத்தனை ஆண்டுகளாக கடிதம் எழுதாதற்கு காரணம் எனக்கு நீ இருக்குமிடம் தெரியாததுதான். இப்பொழுதும் இந்த கடிதத்திற்கு மேல் ஏற்படும் நமது சந்திப்பிற்கும் காரணம் என் தங்கை நூருனிசாதான். நாம் படித்த பொழுது நம்முடன் விளையாடியவள் நினைவிருக்கிறதா? தற்செயலாக சென்ற பத்தாம் தேதி பத்திரிகையில் உன் பெயரை கண்டு அதை எனக்கு காட்டினாள். அவள் உன் இன்சியலை கூட நினைவில் வைத்திருந்ததால் தான் நீ என்று நிச்சயிக்க முடிந்தது. உடனே அவள் சொன்னதன் பேரில் உன் முகவரியை கேட்டு வேலூருக்கு டெபி அமீஷியலா அபீஷியலாக தந்தி அடித்து பதில் வரவழைத்தேன். அது இன்று கிடைத்தது. நமது பனிரெண்டாவது வயதில் திருச்சியில் படிக்கும்போது ஒரு சிறுபிள்ளை சபதம் செய்து கொண்டோமே, நினைவிருக்கிறதா? நாம் ஒருவரை ஒருவர் அறியாமல் மணம் செய்து கொள்ளப் போவதில்லை என்று. அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த கடிதம். சென்னையில் எனக்கு திருமணம், பத்திரிகை இதனுடன் இருக்கிறது. நீ வந்தே தீர வேண்டும். உன் அன்புள்ள குலாம் காதர்.
இந்த கடிதத்தை படித்த உடனே மனசுக்குள்ள மறதி இருள இருந்த அந்த முகம் மின்னல் மாதிரி பளிச்சுன்னு வந்துச்சு. இந்த பத்து வருஷமா பரதேசி மாதிரி திரிஞ்ச போதும், உப்பு சத்தியாகிரகம் காரணமா ஆறு மாசம் சிறையில இருந்த போதும், அடிக்கடி மனசுல தோன்றி தோன்றி மயக்குன அந்த பெண்ணுருவம் யாருதுன்னு தெரியாம தவிச்ச இப்போ அது யாருதுன்னு தெளிவா தெரிஞ்சிருச்சு. ஒரு சிறுமியோட முக்காடிட்ட குற்றமே இல்லாத முகம், மைத்தீட்டிய கண்கள், அப்படியே ரோஜாக்களுக்கிடையே மல்லிகை போல கீழிதல சற்றே கடிச்சு வெளியே தொற்றுன பல்வரிசை. இந்த உருவம் மோகினி மாதிரி என்னோட மனசுல குடி வந்து ஆட்டி வச்சது. இப்போ ரொம்ப தெளிவாவே தெரிஞ்சிருச்சு, அது வேறு யாருடையதும் அல்ல, அது அவளுடைய முகம்தான். என்னோட மனநிலையும் அவ மனநிலையும் ஒத்திருக்குமா என்ன? இல்லாட்டி இந்த கடிதத்துக்கு எப்படி அவ காரணமா இருப்பா? கூட்டத்துல கலந்து திரியும் என்ன கரெக்டா அவ கண்டுபிடிச்சு எப்படி சொல்லியிருக்க முடியும்? அதைவே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். குலாம் காதருக்கும் எனக்கு இருக்கிற நட்பு தொடங்குனதே ரொம்ப ஒரு வேடிக்கையான ஒரு செய்தி தான். எனக்கு பத்தாம் வயசுல என்னுடைய தகப்பனார் திருச்சியில ஒரு நடுநிலை பள்ளிக்கூடத்துல மூன்றாம் வகுப்புல சேர்த்தாரு. அங்க குலாம் என் பக்கத்து பையன், அப்படியே ஒரு பெண் சாயல் கண்ட கொஞ்சம் ஒரு அழகான ஒரு பையன். ஒரு நாள் கணக்கு போடும்போது குலாம் என் ஸ்லேட்டை பார்த்து காப்பி அடிச்சிட்டான். அது எப்படி வெளியே தெரிஞ்சிச்சுன்னா, நான் பிசகா போட்டிருந்த வழி அதே மாதிரி அவன் ஸ்லேட்லேயும் இருந்துச்சு. உடனே ஆசிரியர் நான் தான் காப்பி அடிச்சிட்டேன்னு என்ன பெரம்பால அடிச்சாரு. நான் எதுவும் பேசாம அப்படியே அமைதியா நின்னுட்டேன். அன்னைக்கு மாலை வீட்டுக்கு போகும்போது குலாம் என்னை கைதட்டி கூப்பிட்டான். ஏய், நீ ஏன் என் மீது குற்றம் சாட்டலை அப்படின்னு கேட்டான். நான் பதில் என் எதுவும் சொல்லலை. அவனுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல. அடேய், என்னோட எங்கள் மோட்டாரில் எங்கள் வீட்டுக்கு வா, அப்புறம் உங்கள் வீட்டில் கொண்டு விடுறேன் அப்படின்னா. காரில் ஏறி போனோம். காரில் சவாரி செய்யணும் அப்படிங்கிற என்னோட விருப்பம் பூர்த்தி ஆயிருச்சு. பதினஞ்சு நிமிஷத்தில் அரண்மனை மாதிரி ஒரு வீட்டு வாசலுக்கு முன்னாடி கார் விருன்னு போய் நின்றுச்சு. கயாகுதீன் சாஹேப் ஒரு பெரிய வியாபாரி, ஆற்காடு நவாப் வம்சத்தை சேர்ந்தவர். வீட்டோட முன்கூட்டத்தில் பெரிய வெல்வெட் திண்டுகள் போட்டு சாஞ்சு உக்காந்துருந்தாரு. எதிரில் அவளுடைய உமாவும் இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் நிலை கண்ணாடிகள், பெரிய பெரிய முகலாய படங்கள், பளிங்கு மயில் ஒன்றில் ஊதுபத்தி செருகி அதற்கு வர்ற வாசனை சும்மா கம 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 கமான்னு வீசுச்சு. அப்படியே காலுக்கு மெத்துன்னு இருக்கிற ரத்தின கம்பளங்கள்லாம் தரையில விரிக்கப்பட்டிருந்துச்சு. குலாம் குதிச்சுக்கிட்டே அவர்கிட்ட போய் ஏதோ சொன்னா. திகைச்சு போய் நின்றிருந்த என்னை பார்த்து இங்க வா அப்படின்னு கூப்பிட்டாரு.
நானும் அவர் பக்கத்தில் போனேன். என்னை தடவி கொடுத்துக்கிட்டே அவருடைய மனைவி கிட்ட அறிமுகப்படுத்துறாரு. அந்த நேரத்தில் உள்ளிருந்து அவருடைய ரெண்டு பெண்களும் வந்தாங்க. அந்த அம்மாளுக்கு சுமார் முப்பது வயசு இருக்கும். உயர்ந்து வளர்ந்த ஒரு அழகான மாது. அவங்க ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் கால் சலங்க கலீர் கலீர்னு சத்தம் போட்டுச்சு. மூத்த பெண் அலிமா குட்டையாவும் பருமனாவும் இருந்தா. ஆனா இளைய பெண் நூருனிசாவோ குலாம் எப்படி இருந்தானோ அதே மாதிரி இருந்தா. அப்போ அவளுக்கு ஒரு எட்டு வயசு இருக்கும். என் மனசுல போட்டோ பிடிச்ச மாதிரி பதிஞ்சிருந்த அந்த அம்சங்களை தான் நான் இப்போ சொல்றேன். அவளுடைய உருவம் என் மனசுல வரைஞ்ச சித்திர மாதிரி நிக்குது. நான் முதல் முதல்ல பார்த்த அன்னைக்கு அவ ஃபுல்லா ஜரிகமயமா இருந்த பச்சை பாவாடை, லேசான மஞ்ச பட்டு ரவிக்க, ரோஜா பட்டு தாவணி அணிஞ்சிருந்தா. காலில் காப்பு, கையில காப்பு, விரல்ல மோதிரங்க. அந்த முகம் என் மனசுல அப்படியே இருக்கு. நீண்ட புருவம், தலைமுடி எல்லாம் கண்ணங்கரையில் இருந்துச்சு. பின்னல் இல்லாம தலைமுடியை முடிஞ்சிருந்தா. அது அவளுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு. அவளோட உடலோட சிகப்புக்கு எதை ஈடு சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அவளோட கண்களோ தாமரை மீன் அதுக்குள்ள நீந்துற மாதிரியான ஒரு கண்கள். இப்படி ஒரு கவி மாதிரி நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவனுடைய அப்பா மனைவி கிட்ட என்னமோ சொன்னாரு. என்ன ஒரு தரம் அந்த அம்மா பார்த்துக்கிட்டு அலிமா கிட்ட என்னமோ சொன்னாங்க. அலிமா உள்ள போய் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை எல்லாம் நிறைஞ்ச ஒரு பைய கொண்டு வந்தா. அதை என்கிட்ட கொடுத்த போது குலாமோட அம்மா முகத்துல தோன்றுன அந்த அன்பு பார்வையை என்னால மறக்கவே முடியாது. என்னோட கன்னத்தை ஒரு தடவை தாய் மாதிரி தடவி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் குலாம் என்னை கூட்டிட்டு காருக்கு போனான். அதுல ஏறி உக்காந்தோம். புறப்படும் போது வாசல் பக்கத்துல கண்ணெடுத்து பார்க்குறேன், நூருனிசா முக்காட்டை பல்லால கடிச்சு பிடிச்சுக்கிட்டு என்னோட முகத்தை பார்த்துக்கிட்டே நின்றுருந்தா. என்னோட கண்ணை சந்திச்ச நிமிடமே உள்ள வேகமா ஓடிட்டா. அன்னையிலிருந்து நானும் குலாம் காதரும் இணை பிரியாம திரிஞ்சோம், விளையாடினோம், அரட்டை அடிச்சோம், ஆகாய கோட்டையை கட்டி மகிழ்ந்தோம். எந்த நேரமும் நான் அவனோட வீட்டில் தான் இருப்பேன். நூருனிசாவும் எங்களோட தான் இருப்பா. நாங்கள் செய்யறதையும் பேசுறதையும் உத்து கவனிச்சுக்கிட்டே இருப்பா. எங்களோட சேர்ந்து விளையாடுவா. தெரியாம பின்னால ஒளிஞ்சு வந்து என்னோட கண்களை பொத்துறதுல அவளுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம். ஏன் எனக்குந்தான் ஒரு மகிழ்ச்சி உருவாகும். அவளுடைய அந்த மென்மையான ரோஜா மலர் மாதிரியான கைகளில் என்னை பொத்தும் போது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. கையை எடுத்துக்கிட்டு கலகலகலன்னு சிரிப்பா. அவளோட கன்னங்கள்ல அழகா குழிவிழும். அந்த சமயம் என் மனசு சொல்லவே முடியாத ஒரு மகிழ்ச்சி அடையும். நாலாம் பாரம் வரைக்கும் நானும் குலாமும் இப்படியே தான் இருந்தோம். திடீர்னு என் தகப்பனாரை திருச்சியிலிருந்து மாத்திட்டாங்க. அதுக்கப்புறம் குலாமுக்கும் எனக்கு சந்திப்பே கிடையாது.
கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷங்களுக்கு பின்னாடி அவங்ககிட்ட இருந்து இந்த கடிதம் வந்திருக்குது அப்படின்னா என்னோட மகிழ்ச்சி என்னன்னு சொல்றது. அடுத்த நாள் இரவே சென்னைக்கு வண்டியில புறப்பட்டேன். உறவினர்கள்லாம் நிறைஞ்சிருந்த அந்த பங்களாவில் என்னை பார்த்த உடனே குலாம் ஆசையா அழைச்சிட்டு போய் தன்னோட பக்கத்துல அமர்த்திக்கிட்டு அந்த பழைய நாட்களை பத்தி பேசிக்கிட்டே இருந்தா. முகமது காசிம் அப்படிங்கிற பாடகரோட கச்சேரி நடந்துகிட்டு இருந்தது. எங்க பார்த்தாலும் ரோஜா மலர், அத்தர், பன்னீர்னு நீர்பட்ட வாடை எல்லாத்துக்கும் வழங்கப்பட்டுச்சு. குலாம் என்ன பங்களாவோட மேல் மாடியில இருந்த ஒரு அறைக்கு கூட்டி அறைக்கு கூட்டிட்டு போனா. ரொம்ப நேரம் அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். குலாமுடைய தாய் மகனை தேடிட்டு அங்கே வந்தாங்க. யாரோ இருக்கிறத பார்த்து சட்டுன்னு பின்வாங்கி முகத்தை மூடுனாங்க. அம்மா யாருன்னு நினைக்கிற நம்மோட அப்படின்னு சொல்லிட்டு என்னை அறிமுகப்படுத்த ஆரம்பிச்சா. நினப்பிருக்கு, நலந்தான தம்பி அப்படின்னு கேட்டுட்டு அந்த அம்மா மெதுவா முன்னாடி வந்தாங்க. நல்லா இருக்கேம்மா, எங்க இருக்க? திருச்சியில இருக்கேன். திருமணம் ஆயிடுச்சா? இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அந்த உருவத்துக்கு பின்னாடி இன்னொரு இளம் உருவத்தோட நிழல் நிக்கிற மாதிரி எனக்கு ஒரு பிரம்ம. ஒரு நிமிஷம் நூருனிசாவோ என் முன்னாடி தோன்றுவாளோ அப்படின்னு ஆசை. அடுத்த நிமிஷமே ச்சே எப்படி முடியும், அவ பர்தா பெண் அல்லவா, குலாமும் கடிதத்தில் எழுதுனதை தவிர நேர்ல அவளை பத்தி பேச்சே எடுக்கலையே அப்படிங்கிற நினப்பு வந்துச்சு. அவளை பத்தி கேட்க கூட எனக்கு ரொம்ப தயக்கமா இருந்துச்சு. அவளை நிச்சயமா பார்க்க முடியாது அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்ட பின்னாடி தான் குலாம் கிட்ட வழக்கம் போல பேச ஆரம்பித்தேன். இரவு பத்து மணிக்கு குலாம் படுக்க போயிட்டான். எனக்கு ஒரு தனியறை ஒழிச்சு கொடுத்துருந்தாங்க. நான் தனியறை தனிமை தனிமையில் படுக்கையில் படுத்துக்கிட்டேன். மின்சார விளக்கோட வெளிச்சம் எனக்கு தாங்க முடியலை. அதை அணைச்சிட்டு சாளரத்தை திறந்து வச்சேன். அதன் வழியா ஒரு முழு நிலவோட ஒளி என் படுக்கையின் மேலே பட்டு அதனோட ஒளியை பரப்புச்சு. படுக்கையில் உட்காந்துக்கிட்டு என்னென்னமோ எண்ணமெல்லாம் எண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே வீட்டில் ஒரு பாகத்தில் அவளும் அப்போ உலாவிக்கிட்டு இருப்பா அல்லவா? என்னோட இருதயத்தோட நிலைமைய அவ அறிவாளா? எனக்கு இப்படி ஒரு உணர்வு இருக்கு, அவ நினைவுலையோ அந்த உணர்வு இருக்குமா? தன்னோட சகோதரனை கருவியா கொண்டு தானே என்னை இங்க வரவழைச்சா, பின்ன ஏன் வரல? என்னிடத்துல அவளுக்கு ஒரு ஆசை இருக்குமா? இதை நான் எப்படி சொல்றது? இப்படி என்னுடைய பேதை மனம் கேள்விகளும் மறு கேள்விகளும் கேட்டு கேட்டு கடல் மாதிரி அலையலையா பொங்கிட்டு இருந்துச்சு. நடுநிசி ஆயிடுச்சு. எனக்கு தூக்கமே வரல. பட்டணத்தோட ஓசையும் சுத்தமா அடங்கிடுச்சு. தூரத்திலிருந்து கடலோட ஓலம் மட்டும்தான் காத்துல மிதந்து வந்துச்சு. திடீர்னு மனசுல ஒரு ஆவல், ஒருவேளை இப்ப என்ன பார்க்க நூருனிசா வரக்கூடுமா, இல்ல என்னை எங்கேயாவது எதிர்பார்த்துட்டு இருக்காளா அப்படின்னு நினைச்ச உடனே மெதுவா காலடி சத்தம் கேட்டுச்சு.
ஆமாம், அது நூருன்னிசா தான். வந்து எனக்கு அருகே இருந்த சாளரத்தோட அந்த புறத்தில் நின்னா. அதே உருவம், வயசுக்கு ஏற்ற வாட்ட சாட்டம் மட்டும்தான் வேற இருந்துச்சு. நிலவில் நிலவொளியில் அந்த முகம் தெளிவாக தெரிஞ்சிச்சு. இன்னது சொல்கிற அப்படின்னு அறியாமல் எழுந்து நின்று என்னினபடி ஆயிருச்சே அப்படின்னு ஒரு விரலால் தான் உதடுகளை அவ பொத்தி காட்டுனா. தன்னோட மார்பில் வச்சிருந்த ஒரு கவரை எடுத்து என் கையில் கொடுத்தா. இதை ஊருக்கு போய் படி, நாளைக்கு காலையிலேயே புறப்பட்டுடு, பார்த்தாச்சு, நீ ஒரு நிமிஷம் கூட தாமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பினா. கொஞ்ச தூரம் போய் திரும்பி பார்த்தா நிலவோட வெளிச்சத்துல அவளோட அழகான முகத்துல கலவரத்தினால முத்து முத்தா வேர்வை துளிச்சிருந்ததை கவனிச்ச. நான் தாவியோடி அவளோட கைகளை பற்றின. ஒரு நிமிடம் ரெண்டு பேரும் அப்படியே நின்றுட்டு இருந்தோம். மறுநொடியில மெதுவா கையை விடிச்சுக்கிட்டு அவ அங்கிருந்து போயிட்டா. அடுத்த நாள் காலை நான் பயணத்துக்கு தயார் இருக்கிறத பார்த்து குலாமோட முகம் வாட்டம் அடைஞ்சது. என்ன செய்தி அப்படின்னா, அதுதான் ஒரு நாள் இருந்தாச்சே, இன்னொரு நாள் சந்திப்போம், எனக்கு கொஞ்சம் அலுவல் இருக்கு அப்படின்னு சொன்னேன். அரை மணி நேரத்திற்குள்ள அந்த பங்களாவை விட்டு வெளியேறிட்டேன். திருச்சியில் காவேரி கரையோரத்தில் என் அறையில் இருந்த சாளரத்தின் வழியா மறுபடியும் அதே சந்திரனை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் வேறுபட்ட மனநிலையில் கடிதத்தை எடுத்து பிரித்து படித்து பார்த்தேன். இந்த கடிதத்தை என்னோட வாக்காகவும் என்னோட அடையாளமாகவும் நீ வச்சுக்கலாம். நாம் திருச்சியில் சின்ன குழந்தைகளாக விளையாடின போது என் மனசில் உங்ககிட்ட ஏற்பட்ட பற்று என்னை விட்டு இன்னும் கூட அகலலை. ஏன்னா உன்னோட உருவம் அப்படியே சில மாதிரி என் முன்னாடி நிற்குது. நான் என்னன்னைக்கும் இளமையோட உன் கூட விளையாடுறது போலவே கனவு கண்டுகிட்டு இருக்கேன். உன்னை இன்னும் ஒரு முறை இந்த பிறவியில் பார்க்கணும் அப்படிங்கிற என்னோட ஆசையும் நிறைவேறிடுச்சு. இனி என்னோட நாட்களை அவுரங்கசீப்போட தங்க ஜெபுனிசா மாதிரி நானும் என்னுடைய வாழ்க்கையோடைய மிச்ச நாட்களை கழிக்க போகிறேன். என் தாய்கிட்ட உனக்கு திருமணமாகமில்லை அப்படின்னு நீ சொன்னது எனக்கு திருப்தியை கொடுத்துச்சு. இனிமேல் நீ வேறொரு பெண்கிட்ட ஈடுபடாமல் உன் வாழ்நாட்களை என் மனதோட மட்டும் ஒன்றுபடி காலம் கழிச்ச அப்படின்னா நானும் சோர்வின்றி வாழ்வேன். அப்படியே செய்கிறேன் என்று நீ எனக்கு பதில் கழுத பதில் எழுத வேண்டாம். நீ செய்வாய் அப்படின்னு எனக்கு ஒரு திட நம்பிக்கை இருக்குது. அதுதான் என்னோட உயிர் நாடி. நான் மெய் மறந்து உன்னையே நினைக்கிறேன். ஆனால் நாம் ரெண்டு பேரும் இந்த உலகத்தில் கணவன் மனைவி அல்ல. எப்பொழுதும் உடல் ஆசை நமக்குள்ள வேண்டவே வேண்டாம். நினைவுங்கிற வானத்தில் ஒளிரும் இன்பமெனும் முழு நிலாவுக்கு நம்ம களங்கம் உண்டாக்க இருப்போம். சரிதானே? நூருன்னிசா.
அந்த நிலாவொளி மயக்கத்தில் அவளே முழுமதியோட உருவில் வந்து எங்கிட்ட வாக்கு வாங்குற மாதிரி இருந்துச்சு. என்னுடைய மனமோகினியோட கட்டளைப்படி நான் உலக வழிகளில் திரிஞ்சு வர்றேன். நான் செய்கிற எல்லா செயல்களிலும் நான் நினச்சதும் என் முன்னாடி தங்கப்பதும மாதிரி வந்து நின்று எனக்கு ஊக்கம் கொடுத்துட்ருக்கா. என்னோட சோர்விலையும் என் மனசுக்குள்ளே குதிச்சு வந்து நின்று எனக்கு அவ ஆறுதல் தரா அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பாரு. அந்த ஒரு களங்கமில்லாத அன்பும் காதலும் கணவன் மனைவியாகி ஒரு உடல் இச்சையில் இணைய வேண்டாம், அந்த களங்கமில்லாத அன்போடு அப்படியே இருப்போம் அப்படின்னு அந்த நூறு நூறு நிசாவும் கதை சொல்லியும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு இந்த கதையில் முடிச்சிருப்பார். ரொம்ப ஒரு அற்புதமான காதல் கதை. கூபாராவின் எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் உங்களை கண்டிப்பாக மயக்கக்கூடிய ஒன்று தான். இணையத்திலும் ஏராளமான கதைகள் கிடைக்கிறது, வாசித்து பாருங்கள். வேறொரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.